யாவர்க்குமாம் அமுது பழகு தமிழ் செவ்வி திருமதி காந்திமதி அவர்களுடன் ஒரு உரையாடல். உடன் உரையாடுபவர் முனைவர் செந்தில்நாதன்.
அனைவருக்கும் வணக்கம். செம்மை கல்விக் கொள்கையின் அடிப்படையில இதுவரை பல்வேறு பாடத்திட்டங்கள் ஆசான் மா senthamizhan அவர்களால் வந்து தொகுக்கப்பட்டு பல்வேறு ஆசிரியர்களின் அடிப்படையில அஹ், நடந்து கொண்டிருக்கின்றது. பாடங்களும் நடத்தப்பட்டு வந்து கொண்டிருக்கின்றது. இதுவரை தொகுக்கப்பட்ட அல்லது நடத்தப்பட்டுக்கிட்டு இருக்கிற அந்த பாடத்திட்டங்கள் வந்து செம்மை வகுப்புகளை விரும்புகிறவர்கள் அவர்களுக்கு அவர்களுடைய விருப்பத்தின் அடிப்படையில வகுப்புகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. ஆனா ஆசான் senthamizhan அவர்கள் இப்பொழுது வந்து ஒரு பொது நோக்கில் பொது பாடத்திட்டமாக தமிழ் மொழி வந்து எல்லாருக்கும் பயிற்றுவிக்கப்படணும், யாவருக்கும் அமுது அப்படிங்கிறதன் அடிப்படையில எல்லாருக்கும் தமிழ் மொழியானது அதனுடைய இலக்கணத்தோடு போய் சேர வேண்டும் என்பதன் அடிப்படையில எல்லாருக்குமான ஒரு பாடமாக தமிழ் மொழியை வந்து அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. தமிழ் மொழி பாடத்தை அந்த பாடத்தின் அடிப்படையில செம்மை ஆசிரியர்கள்ல ஒருத்தராக இருக்கின்ற அக்கா கா காந்திமதி அவர்கள் தான் அந்த பாடத்தை வந்து எடுக்க போறாங்க. அவர்களை இந்த செவியின் மூலமாக சந்திப்போம். அக்கா வணக்கம். அக்கா,
ஆ வணக்கங்கண்ணா.
இப்ப நான் முன்னாடி சொன்னது மாதிரி இந்த பாடத்திட்டம் வந்து இதுவரை செம்மையில பயிற்று முறை அந்த கொள்கை கல்வியிலிருந்து எந்த வகையில மாறுபடுது, இந்த பாடத்திட்டத்துல யார் யாரெல்லாம் சேரலாம் அப்படிங்கிறது குறித்து நீங்க சொல்லுங்கக்கா.
சரிங்கண்ணா. ஆஹ் இப்போ தமிழ் பாடம் பயில்றதுக்கு semmai பற்றிய புரிதலோ, semmai கொள்கைகளை பின்பற்றணுன்ற தேவையோ, ஆஹ் செம்மையில ஆசிரியர் மாணவர் கூட்டமைப்புலையோ அல்லது தொடர் கல்விகள் கல்வி திட்டத்திலேயோ மாணவரா இருக்கணுங்கிறதெல்லாம் அவசியம் கிடையாது. பொதுவுல இருக்கிற யார் வேணும்னாலும் தமிழ் மொழிய அடிப்படை இலக்கணத்துல இருந்து அஹ் நடைமுறை அஹ் இலகுவான உச்சரிப்பு ஒலிப்போட கத்துக்கணுங்கிற விருப்பம் இருக்கிறவங்க யார் வேணும்னாலும் இந்த பாடத்திட்டத்துல இந்த வகுப்புகள்ல இணைஞ்சுக்கலாம் அப்படிங்கிறது தான் இதோ இந்த இந்த செயல் திட்டத்தை நாங்க தொடங்குறதுடைய நோக்கமே. இது ஒரு குறிப்பிட்டவங்களுக்கு கிடையாது. தமிழ் மொழி வந்து பொதுவானது, யாவருக்குமான அமுது அது. அதை வந்து ஒரு சாராருக்குன்னு சுருக்கி பாடமாக்க கூடாது, கற்றுக் கொடுக்க கூடாது. தேவையில இருக்கிற எல்லாருக்கும் இது போய் சேரணும் அப்படிங்கிற ஆசானுடைய விருப்பத்தின் அடிப்படையில இத வந்து பொது தளத்துல பாடமா நடத்தலாம் அப்படின்னு அஹ் சொல்லியிருக்காங்க. அஹ் இப்போ இங்க நாங்க உம் கற்றுக் கொடுத்தல் இடத்துல இருந்து நாங்க திட்டமிட்டிருக்கிறது என்னன்னா, ஒவ்வொரு வாரமும் திங்கட்கிழமை மாலை ஏழு மணிக்குல இருந்து ஒரு எட்டு மணி வரைக்கும் ஒரு ஒரு மணி நேரம் தமிழ் கற்றல் அப்படின்னு திட்டமிட்டிருக்கோம். இந்த ஒரு மணி நேரம்ங்கிறது வந்து நிச்சயமா தமிழ் கற்றுக்கிறதுக்கு போதாது.
ஆனா அது ஒரு தொடக்கமா இருக்கட்டும் அப்படின்னு விரும்புறதுனால இப்படி தொடங்குறோம். ஒருவேளை தேவை இருந்தா போக்கு இன்னும் கூடுதலான அஹ் பாடங்கள் உள்ள வாங்குறதா இருந்துச்சுன்னா நேரத்தை நம்ம அதிகப்படுத்தலாம் அப்படின்ற விருப்பமும் இருக்கு.
ம்.
அஹ் இப்போதைக்கு வந்து ஒரு ஒரு ஆறு மாதத்துக்கான பாடத்திட்டத்தை தொகுத்திருக்கிறோம். இதை வந்து ஆசான் ஒரு முதல் நிலை பாடத்திட்டம் தான் சொல்லியிருக்காங்க. அடிப்படை கல்விக்கான, அடிப்படை தமிழ் அறிமுகத்துக்கான பாடத்திட்டமா தான் இத தொகுத்து கொடுத்திருக்காங்க. இது வந்து ஒரு ஆறு மாத காலத்துக்கான பாடமாக தொகுக்கப்பட்டிருக்கு. இதுல யாரெல்லாம் இணையலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் ஏற்கனவே சொன்னேன், semmai பத்தின புரிதல்லாம் வேண்டி அவசியம் இல்லை. semmai தெரிஞ்சவங்களா இருக்கலாம், தெரியாதவங்களா இருக்கலாம், அது ஒரு ஒரு பக்கம். இன்னொன்னு வந்து உம் எழுத்துகள் ஏற்கனவே அறிமுகமாயிருக்கு, எழுத்துகள் தெரியும், நான் அடுத்தடுத்த நிலைக்கு தமிழை கத்துக்க விரும்புறேன் அப்படிங்கிறவங்க இதுல இணையலாம். ஆஹ் எந்த நாட்டுல இருக்கிறவங்களா இருந்தாலும் ஆஹ் தமிழ் மீது விருப்பம் இருக்கு, தமிழை கற்றுக்கொள்வதற்கு விரும்புறேன் அப்படின்னு சொல்றவங்க யார் வேணாலும் இதுல இணையலாம். வயது வரம்பு, வயது கட்டுப்பாடெல்லாம் எதுவும் கிடையாது. ஆனா புரிதலின் அடிப்படையில பாத்தீங்கன்னா ஆஹ் ஓரளவுக்கு எழுத்து அறிமுகமானவங்க இருந்தாங்கன்னா நாம சொல்றது கொஞ்சம் எளிமையா புரியும்.
ம்.
ஆஹ் அடுத்த ஒருவேளை எனக்கு எழுத்தே தெரியாது, எழுத்துல இருந்தே நான் தொடக்கத்துல இருந்தே ஆனா கத்துக்கிறதுக்கு விருப்பமா இருக்கிறேன் அப்படின்னு ஒருவேளை யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் நாம சொல்லி கொடுக்கலாம். ஆனா அப்படி யாராவது இருந்தாங்கன்னா அவங்க தனிப்பட்ட முறையில நம்மளை தொடர்பு கொண்டா அதுக்கு தகுந்த மாதிரி கூட பாடத்திட்டத்தை இன்னும் முன்னாடி நகர்த்தி, இப்போதைக்கு நாம திட்டமிட்டு இருக்கிற பாடம் வந்து எழுத்துக்களுடைய பிறப்பு வரிசை என்ன, பிறப்பு முறைமை என்னங்கிறதுல இருந்துதான் பாடத்தை நகர்த்துறதுக்கு திட்டமிட்டிருக்கோம்.
ம்.
எழுத்தே எப்படி இருக்கும்னு தெரியாது, எழுத்தே வேணும்னு கேக்குறவங்க இன்னும் முதல் நிலையில இருந்து கீழ் நிலையில இருக்கிறாங்க. அவங்களுக்குன்னா அப்ப நம்ம இன்னும் தனியா பாடம் தொகுக்க வேண்டியிருக்கும்.
ம்.
அப்படி ஒருவேளை யாராவது விருப்பமா நம்ம கிட்ட கத்துக்கிறதுக்கு இருந்தாங்கன்னா அவங்களுக்காக தனியா திட்டமிடலாம்.
ம்.
அது இன்னும் செயல்பாட்டுல இல்ல.
ம்.
தேவைன்னு இருந்தா நம்மளை தொடர்பு கொண்டாங்கன்னா அதை கூட நம்ம செய்யறதுக்கு விருப்பமா தான் இருக்கும்.
ம்.
இதுதான் இப்போதைக்கு நம்ம வந்து தமிழ் கற்றல், தமிழ் பாடத்தை கற்றுக் கொடுத்தலுக்கு திட்டமிட்டு இருக்கக்கூடிய முறை.
அதே போலங்கக்கா, இப்போ இந்த முறை சரி. இதுல வந்து முழுக்க இணையதளத்துல மட்டுமே நம்ம இவர்களை சந்தித்து கற்றுத்தர போறோமா? இல்ல நேரடி வகுப்புகள் ஏதேனும் இருக்குமாங்க்கா?
ஆஹ் இணையதளம் முதன்மையா இருக்கு. ஆனா நேரடி வகுப்புகள்லயும் கண்டிப்பா கற்றுக் கொடுக்கணுங்கிறது தான் ஆசானுடைய விருப்பம். ஏன்னா தமிழ் மொழியெல்லாம் வந்து என்னோட தனிப்பட்ட புரிதல், ஆசானும் நானும் முதல்ல இத அஹ் பாடத்திட்டமாக்கலாம், சொல்லிக் கொடுக்கலாம்னு ஆசான் முன்வைக்கும் போதே நான் கேட்டு சொன்னது என்னன்னா, உம் தமிழை வந்து இப்படி வெறுமனே முகம் பார்க்காம சொல்லிக் கொடுத்துட முடியுமா அப்படின்னு தான் எனக்கு ஒரு கே கேள்வி வந்தது.
ம்.
ஆசான் வந்து அது சிரமம் தான், ஆனா அதுக்கெல்லாம் நம்ம வந்து இப்போ இந்த பிரசன்டேஷன் கார்ட்ஸ் எல்லாம் இருக்கு, அதெல்லாம் நம்ம ரெடி பண்ணி போட சொல்லலாம்.
ம்.
நீ என்ன பாடம் நடத்த போறியோ அந்த பாடத்திட்டத்தை அதுல தொகுத்து பாட முக்கிய குறிப்புகளை அஹ் முக்கிய கருத்துக்களை தொகுத்து நீ கொடுத்துட்டேன்னா அதை அவங்க
ம்.
முன் திரையில வச்சாங்கன்னா அதை வச்சு நம்ம பாடத்தை சொல்லி கொடுக்கலாம் அப்படின்னாங்க. அது ஓரளவுக்கு செய்யலாம் தான். ஆனாலுமே நேரடியா கண்ணுக்கு கண் உட்கார்ந்து பார்த்து, ஏன்னா தமிழ் வந்து சாதாரணம் கிடையாது, அது வந்து உணர்ச்சி வெளிப்பாட்டுக்கான ஒரு மொழி, உணர்ச்சி பொதிந்த மொழி. அத வந்து நேருக்கு நேரா உட்கார்ந்து சொல்லி கொடுக்கறதுல இருக்கிற நிறைவும் இன்பமும் வந்து இணையத்துல எந்த அளவுக்கு இருக்கும்னு எனக்கு தெரியல. ஆனா வேற இப்ப காலச்சூழல் இப்படி இருக்கு, எல்லாராலையும் ஹம் முழுமையா நேர்ல வந்து கத்துக்க முடியாதுங்கும் போது இந்த தொழில்நுட்பத்தையும் நம்ம பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு தான் நினைச்சிருக்கோம். ஆனா முழுமையா இது வந்து இதுல மட்டும் கிடையாது, மாதத்தில் ஒன்று அல்லது இரண்டு நாட்களாவது நேர்ல வந்து கத்துக்கிட்டா நல்லா இருக்கும் அப்படிங்கிறது தான் பாடத்திட்டத்துல வச்சிருக்கோம். ஒருவேளை வெளிநாட்டுல இருக்கோம், வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு அதுல சில அஹ் விளக்கங்களும் இருக்கு. ஆனா உள்ளூர்ல இருக்கிறவங்க, தமிழ் மீது விருப்பம் இருக்கிறவங்க நேரடி வகுப்புகளை நிச்சயமா கலந்துக்கிட்டாங்கன்னா அது அவங்களுடைய கற்றலை இன்னும் மேம்படுத்தும்.
ம் ம்
தமிழ் மொழியை வந்து நேருக்கு நேரா கத்துக்கிறது கூடுதல் ஆஹ் நெருக்கத்தையும் உறவையும் கொடுக்கும் மொழி மீது.
மொழி மீது. ம் சரிங்கக்கா. இப்போ இந்த முறைகள்லாம் சொல்லிட்டீங்க, என்னென்ன பாடங்களை முன்னிறுத்தி நடத்த போறோம், என்ன மாதிரி நடத்த போறோம், அது மாதிரியான ஒரு திட்டமிடல் உங்களுக்கு இருக்கும், அது குறித்து நீங்க கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும் அக்கா.
சரிங்கண்ணா, கண்டிப்பா. இப்போ இப்போ இது எப்படி திட்டமிட்டிருக்கோம்னு கேட்டீங்கன்னாக்கா, ரெண்டு வகையா நம்ம தமிழ் மொழியவே அணுகுறோம். ஒண்ணு வந்து இயல் தமிழ் அப்படின்னு, இன்னொன்னு வந்து பழகு தமிழ் அப்படின்னு. இதை எளிமையா புரிஞ்சுக்கணும்னா, இயல் தமிழ்ங்கிறது வந்து அடிப்படையான இலக்கணங்களை கொண்ட பகுதி. அதாவது நம்ம தொல்காப்பியத்தின் அடிப்படையில தான் நம்ம பாடங்களை அறிமுகப்படுத்துறோம். இன்னும் சொல்ல போனா தொல்காப்பியத்துக்கும் முந்து நிலையில அஹ் தமிழ் எழுத்துக்களை அறிமுகப்படுத்துறது வந்து நம்ம ஆசான் senthamizhan அவர்கள் எழுதின தமிழ் நூல். தமிழ் நூல் கொள்கை தான் எழுத்துக்கள் எங்க பிறக்குது அப்படின்னே சொல்லுது. தொல்காப்பியம் வந்து எப்படி பிறக்குது, ஆஹ் எங்க உதடும் பல்லு எங்க பட்டா என்ன ஒலிப்புல பிறக்குது அப்படின்னு பிறப்பு முறை சொல்லியிருப்பாங்க. அதற்கு முந்தைய நிலையில ஆற்றல் நிலையில ஒரு ஒரு எழுத்தும் எங்க பிறக்குதுங்கிற கொள்கைகளை சொல்றது தமிழ் நூல். தமிழ் நூல் அடிப்படையில இந்த பாடம் இருக்குமான்னு கேட்டா, அதாவது மறைமொழி மறைமொழியா விளக்கம் கொடுத்து தமிழ் நூலை விளக்கி சொல்லும் வகையில இந்த பாடம் இருக்காது. ஆனா அதோடைய சாரமா ஆஹ் எந்தெந்த எழுத்துக்கள் முதல் நிலையில பிறக்குது, அதோடைய பிறப்பு வரிசை என்ன, பிறப்பு முறைமை என்ன, அதிலிருந்து அடுத்தடுத்த எழுத்துக்கள் எப்படி பிறக்குது, இப்படியான அடிப்படை போக்குல தொல்காப்பியத்தையும் இணைத்து ஆஹ் எழுத்துக்கான இலக்கணத்தை முன்வைக்கிறதா தான் பாடத்திட்டம் தொகுத்திருக்கோம். அது வந்து இயல் தமிழுக்குள்ள.
எழுத்து, சொல், பொருள் அப்படிங்கிற மூணு இலக்கணங்கள் தான் தமிழ் மொழிக்கு அடிப்படையான மூன்று இலக்கணங்கள் தொல்காப்பியத்தின் அடிப்படையில பார்த்தோம்னா. இப்ப நம்ம இயல் தமிழ்லையும் இந்த மூணுக்கான இலக்கணங்களை சொல்லி கொடுக்கறது தான் விருப்பமா இருக்கிறோம். ஆனா அதுலயும் நம்ம முக்கியமா முன்வைக்கிறது வந்து எழுத்து இலக்கணம் மட்டும்தான். ஏன்னா ஆஹ் சொல்லுக்கும் பொருளுக்கும் தனித்தனியா இலக்கணங்கள், இன்னும் கூடுதலான ஆழ்நிலையில உள்ள இலக்கணங்கள், அதாவது தொல்காப்பியத்தை காட்டிலும் ஆழ்நிலையில இருக்கிற இலக்கணங்கள் ஆசான் வழியாவே இன்னும் வெளிப்படுறதுக்கு, நூல்களா வெளிப்படுறதுக்கு நிறைய காத்துக்கிட்டு இருக்கு. அதனால அந்த விவரங்களுக்குள்ள, அந்த ஆழங்களுக்குள்ள இப்ப போக வேண்டாம். இது முதல் நிலை தான், அந்த தமிழ் கற்றலே வந்து முதல் நிலை தான் அப்படிங்கிறதுனால எழுத்துக்கான இலக்கணங்களை மட்டும் முன்வைக்கிறது அப்படின்னு திட்டமிட்டிருக்கிறோம். ஆஹ் தொல்காப்பியத்தின் ஆஹ் சாரமும் இதுல இருக்கும். தமிழ் நூல் கொள்கையுடைய அடிப்படையிலையும் எழுத்துக்களை அறிமுகப்படுத்தி எழுத்துக்களுடைய பிறப்பு, வரிசை, முறைமை இது எல்லாத்தையும் முன்வைத்து எழுத்து இலக்கணம் சொல்லிக் கொடுக்கிறது இயல் தமிழுடைய முதல் பாடப்பகுப்பா இருக்கு. அடுத்த நிலையில நமக்கு ஏற்கனவே ஆசான் ஒரு நூல் வெளியிட்டிருந்தாங்க, எழுதியிருந்தாங்க. அதன் அடிப்படையில உச்சரிக்கணும், ஒலிப்புக்கு எவ்வளவு முக்கியத்துவம் இருக்கு, ஒலிங்கிறது என்னது, அந்த அந்த அடிப்படையிலான பாடங்களும் இதுல அஹ் திட்டமிட்டிருக்கிறோம். ஆஹ் இப்படி இந்த ரெண்டு தான் பழகு தமிழ். பழகு தமிழ்னு நான் பழகு தமிழ் அடிப்படையில சொல்றது வந்து இரண்டாவது வகைமை நான் சொன்னேன் இல்லைங்களா, இயல் தமிழ்னு ஒரு வகைமை இருக்கு, பழகு தமிழ்னு ஒரு வகைமை இருக்குன்னு. பழகு தமிழுக்குள்ள வந்து எழுத்து உச்சரிப்பு, ஒலிப்பு, ஒலிப்புல இருக்கிற வேறுபாடு, அதுல இருக்கிற அழுத்தம், இதை எல்லாத்தையும் முன்னே சொல்றதுக்கான பாடத்திட்டங்கள் தொகுத்திருக்கோம். ஆஹ் இது மூணாவது நிலையில பொருள் பார்த்தோம்னா வாக்கியம் அமைக்கிறது, அதுக்கான உறுப்புகள் என்னென்ன இருக்கு, அதை வந்து தொல்காப்பியத்துடைய முதற் பொருள், கருப்பொருள், உரிப்பொருள் அடிப்படையில வாக்கியத்தை எப்படி, வாக்கியத்துடைய உறுப்புகளை எப்படி அமைக்கணும். அது வெறுமனே அது வந்து தொல்காப்பியத்துல சொல்லப்பட்ட முதற் பொருள் கருப்பொருள்னா நிலத்துக்கானது மட்டும் கிடையாது. அது வந்து அடிப்படைக்கு அடிப்படையா ஒரு சொல், ஒரு வாக்கியம் உருவாகிறதுக்கு ஒரு சொல்லை எப்படி இணைக்கணுங்கிறதுக்கும் இந்த இலக்கணம் பொருந்தும் அப்படிங்கிற அடிப்படையில வாக்கியத்தோடைய உறுப்புகளை ஒழுங்கா அமைச்சாதான், ஒரு முறைமையில அமைச்சாதான் அந்த வாக்கியமே பொருள் உள்ளதா இருக்கும். அப்படி வாக்கியம் அமைக்கிற முறைகளை சொல்லிக் கொடுக்கறது. இதெல்லாம் வந்து பழகு தமிழ்ல நடைமுறை தமிழ். பழகு தமிழ்ங்கிறது என்னன்னா நடைமுறை தமிழ். நம்ம தமிழ் மொழியை எப்படி பேசுறோம், எப்படி எழுதுறோம், எப்படி படிக்கிறோம், எப்படி உள்வாங்குறோம் அப்படிங்கிற அடிப்படையில அஹ் சில பாடங்கள் வாக்கியத்துடைய உறுப்புகள், வாக்கியம் அமைக்கும் முறைகள், அதுல நாம பின்பற்றக்கூடிய வழிகள், இது எல்லாத்தையும் உள்ளடக்கி பாடம் தொகுத்திருக்கிறோம்.
ம்.
அப்புறம் பொதுவா எல்லாருக்கும் இருக்கிற ஒரு பெரிய சிக்கல் என்னன்னா, தமிழ் எழுதும் போது பிழை வருது.
ம். ம்.
அதுலயும் குறிப்பா இந்த ல, ழ, ர, ர, ந, ந இதை பயன்படுத்துறதுல பிழை வரும்.
ம்.
கூடுதலா ஒற்றுப்பிழை, சந்தி பிழை இதெல்லாம் வரும். இப்படி நம்ம அடிக்கடி எந்தெந்த இடங்கள்ல பிழை செய்வோம், அதை எப்படி நம்ம தவிர்க்கலாம், பிழை நீக்கி அஹ் எழுதுறதுக்கான பயிற்சி. அப்புறம் ஒற்று மெய் இந்த ரெண்டுக்கும் இருக்கக்கூடிய வேறுபாடு, அது அதை எப்படி நம்ம அணுகணும், எப்படி கையாளணும் அப்படிங்கிற அதோடைய முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிற மாதிரியான பாடங்கள் எல்லாம் இன்னும் உள்ள இதனுடைய ஆழத்துல நீங்க விரிவா போனீங்கன்னா இப்படி பாடம் விரியுது, இந்த வகையில பாடம் விரியுது.
ம், ம். சரி.
அதுக்கப்புறம் வந்து நடைமுறை தமிழை பொறுத்த வரைக்கும் இப்போ உம் நிறைய பேருக்கு வந்து பேச தெரியும் ஆனா வாசிக்க தெரியாது அப்படின்னு இருக்கிறாங்க. ஆஹ் அப்போ வாசிக்கிறதுக்கு பயிற்சி வேணும், முறையான பயிற்சி வேணும். ஏன் வாசிக்கிறதுக்கு பயிற்சி வேணும்னா, இப்போ ஆசான் எழுதியிருக்கிற நூல்கள்லாம் வாசிக்கணும்ன்ற விருப்பம் பல பேருக்கு இருக்கு. ஆனா முறையா வாசிக்க தெரியலையே அப்படிங்கிற ஒரு ஏக்கமும் ஒரு தேவையும் இருக்கு. அப்போ உங்களுக்கு முறையா தமிழை வாசிக்கிறதுக்கு பயிற்சி கொடுக்கறது, அஹ் உச்சரிப்பு பயிற்சியா இருக்கட்டும் அல்லது நிறுத்தம், உம் தொடர்ச்சி, இந்த மாதிரியான பயிற்சிகளையும் உள்ளடக்கிதான் இந்த பகுதிக்கான பயிற்சிகளை திட்டமிட்டிருக்கிறோம்.
ம்.
இதுக்கு ஆஹ் இது இது ஒரு பக்கம் இருந்தா, இதெல்லாம் நடைமுறை ஆஹ் வாசிப்புகள் அப்படின்னு இருந்தாலும் பழங்கால தமிழ் சொற்கள் ஆஹ் நமக்கு அறிமுகமாகணும், அதுலயே நம்ம இன்னும் புழங்கணும் அப்படிங்கிற சங்ககால இலக்கியங்கள், குறிப்பா அஹ் குறுந்தொகை, நற்றிணை, பட்டினப்பாலை, அகநானூறு இந்த மாதிரியான சங்ககால நூல்களை இவங்களுக்கு அறிமுகப்படுத்தணும். அந்த தமிழ் சொற்களை வந்து நம்ம இப்பயும் உச்சரிச்சு புழக்கத்துக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிற விருப்பத்துல சங்க இலக்கியங்களை அறிமுகப்படுத்துறதுக்கும் அஹ் பாடத்திட்டத்துல தொகுத்திருக்கிறோம். அப்புறம் குறிப்பா பொருள் பாக்குறது, இப்ப பழங்கால சொற்களை வந்து நம்ம பார்த்த உடனே வாசிச்ச உடனே எல்லாம் புரிஞ்சுக்க முடியாது. அதுக்கு எப்படி பொருள் பார்க்கணும், அகராதி எப்படி பார்க்கணும், பொருளை எப்படி கொண்டு கூட்டி புரிஞ்சுக்கணும், இந்த மாதிரியான பழக்கங்களை ஏற்படுத்துறதுக்கான பயிற்சி இதெல்லாம் பயிற்சியா தொகுத்திருக்கிறோம். இன்னும் கூடுதலா அவங்களே கேட்டு எழுதுறதுக்கு, சிந்திச்சு எழுதுறதுக்கு, அல்லது ஆஹ் சொல்ல கேட்டு எழுதுறதுக்கு, இதெல்லாம் வந்து அவங்களுடைய பிழைகளை குறைக்கிறதுக்கும் ஆஹ் சிந்தனை திறனை மேம்படுத்துறதுக்குமான பயிற்சிகளாகவும் திட்டமிட்டிருக்கிறோம்.
ம்.
இயல் தமிழ்ல இலக்கணம்னு பார்த்தா எழுத்திலக்கணம் முதன்மையா, அடுத்த நிலையில ஆஹ் வாக்கிய அமைப்பு, பொருள், ஆஹ் முதற் பொருள் கருப்பொருள் அடிப்படையில வாக்கிய அமைப்புக்கான உறுப்பிலக்கணங்கள், இதுதான் இலக்கணம் சார்ந்து.
ம். ம்.
அப்புறம் சில அடிப்படையான இலக்கணங்கள் இருக்கும், இதெல்லாம் தவிர்க்கவே முடியாது, இந்த இலக்கணங்கள் இருந்தா போதும் தமிழை வந்து பிழை இல்லாம எழுதிட முடியும் அப்படின்னு இருக்கும். அந்த மாதிரியான இலக்கணங்கள், சுட்டெழுத்துகளா இருக்கட்டும், ஆஹ் வினா எழுத்துக்களா இருக்கட்டும், இப்படியான இலக்கணங்கள் எல்லாம் நம்ம சொல்லிக் கொடுக்கறதுக்கு விருப்பமா இருக்கிறோம்.
ம்.
கூடுதலா பழகு தமிழ்ல, நடைமுறை தமிழ்ல அவங்களுடைய மேம்பாடு முக்கியம். தமிழை வந்து எளிதா கடந்து போயிடக்கூடாது. வேற்று மொழியை உள்ள கலந்தோ அல்லது ஆஹ் தமிழை உச்சரிக்கிறதுக்கு தெரியாமலோ ஒரு சமூகம் போயிடக்கூடாது. நம்ம காலகட்டத்துல இந்த மொழி வந்து நிச்சயமா தமிழ் அழிய போறதில்ல. இது ஆசான் பல உரைகள்ல அழுத்தம் திருத்தமா சொல்லியிருக்கிறாங்க. தமிழ் எல்லாம் அழிஞ்சிராது, தமிழை நாமெல்லாம் காப்பாற்ற வேண்டியதில்லை. தமிழை காப்பாத்துறதுக்காக நம்ம இந்த வேலையை செய்யல. ஆனா நம்ம நம்ம கையில வந்திருக்கிற இந்த ஒரு பொருளுக்கு, இத பொருள்னு சொல்லக்கூடாது, இது இறைத்தமிழ், இத பத்திரமா அடுத்த தலைமுறைக்கு கையகப்படுத்த வேண்டிய பொறுப்பும் கடமையும் நம்ம எல்லாருக்கும் இருக்கு.
ம்.
அதுக்கு நாம வந்து இதை எப்படி ஒரு அடிப்படையா கத்து வச்சுக்கணும், நம்ம காலகட்டத்துல இதை எப்படி சிதைக்காம இருக்கணும் அப்படிங்கிறது கூடுதலா அடுத்த நிலைக்கு போனோம்னா இதை இன்னும் நம்ம கூடுதலா எப்படி தெரிஞ்சுக்கலாம், இதனோட எப்படி உறவாடலாம் அப்படிங்கிற இடத்துக்கு போனோம்னா ஆஹ் தமிழை எப்படி அணுகுவோம், இது யாவருக்குமான அமுத நம்ம எப்படி பருகுவோம் அப்படிங்கிற இடத்துல இருந்துதான் இந்த பாடத்திட்டங்களை தொகுத்திருக்கோம்.
ம். ம். அது சிறப்புங்கக்கா.
ம்
இப்போ நான் எனக்கு இது ஒரு பொதுவான கேள்வி.
ம்
அ எல்லோருக்குமான தமிழா அ கொண்டுட்டு போக வேண்டிய இது ஒரு சூழல்ல, இது இதனுடைய தேவை என்ன?
ம்
<tsk> இப்ப நம்மளுக்கு தெரியும் இல்லையா? ஒரு பள்ளி படிப்பு, அதன் பிறகு அந்த படிப்பு முடிஞ்ச பிறகு நம்மளுக்கு அடிப்படையா தமிழ் படிக்க தெரியும், நம்மளுக்கு தேவையில்ல அப்படிங்கிற ஒரு சூழல் இப்ப பொது சமுதாயத்துல நிலவும் பொழுது, இது எல்லா காலத்திலயும் இது தேவைப்படுகிறது, இது அவசியம் என்ன அப்படிங்கிறது குறித்து ஒரு பொதுவான ஒரு கருத்த நீங்க பதிவு பண்ணா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்க்கா.
ம் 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 சரிங்கண்ணா. இது என்னோட தனிப்பட்ட கருத்து. அஹ் நீங்க இப்படி ஒரு கேள்வியை முன் வச்சதுனால நான் இதை பகிர்ந்துக்கிறேன்.
ம்.
ஆஹ் தோராயமா ஒரு தொல்காப்பியம்ங்கிற நூல், இலக்கண நூல் தமிழுக்காகன்னு தொகுக்கப்பட்டு எழுதப்பட்டு ஆஹ் ஆசானுடைய பாடம் அவங்க நடத்தின தொல்காப்பிய பாடத்தின் அடிப்படையில பார்த்தா தொல்காப்பிய நூல் உருவாகி ஏழாயிரம் வருடங்கள் ஆயிடுச்சு.
ம்.
அதை இந்த சமூகம் ஒத்துக்கலைன்னே கூட வச்சுக்கோங்களேன்.
ம்.
ரொம்ப சாதாரணமா ஒரு ரெண்டாயிரம் வருடங்களுக்கு முன்னாடியாவது எழுதப்பட்டதுன்னு எடுத்துக்குவோமே. ஒரு இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்னாடி எழுதப்பட்ட ஒரு நூலை, அதுல இருக்கிற வார்த்தைகளை, தமிழ் வார்த்தைகளை இன்னைக்கும் நாம வந்து உள்ளது உள்ளபடி படிச்சு புரிஞ்சுக்கிறோம்.
ம், ம்.
அந்த வார்த்தையை நம்மளால வாசிக்க முடியுது.
ம். ஆமா.
அந்த வார்த்தைக்கு பெரும்பாலும் அப்ப இருந்த அதே பொருள் இப்பயும் இருக்கு. பொருள் ஆழத்துல போச்சுன்னா நம்ம இன்னும் தேடி கூட கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்கு.
ம்.
இத்தனை ஆயிரம் ஆண்டுகளை கடந்து வாழ்ந்து செழித்து அஹ் நம்ம கிட்டக்க இப்ப வந்திருக்கு இந்த மொழி. இன்னும் இது பயணிக்கிறதுக்கு பல்லாயிரம் வருடங்கள் இருக்கு. இங்க இருக்கிற பல ம மனிதர்கள் மாறலாம், உயிரினங்கள் அழிஞ்சு போகலாம், ஊழி நடக்கலாம், என்ன வேணா நடக்கலாம்.
ம்.
ஆனா மொழி அழியறது இல்ல, தமிழ் மொழி அழியறது இல்ல குறிப்பா. ஏன்னா இது இறை தமிழ் மொழி.
ம்.
இதை வந்து ஆசான் பல உரைகள்ல ஆஹ் பதிவு செஞ்சிருக்காங்க.
ம்.
அப்படிப்பட்ட உயிருள்ள ஒரு மொழிய நம்ம காலத்துல நாம பத்திரமா வச்சுக்கணுங்கிற பொறுப்பு நமக்கு இருக்கு. நான் ஏற்கனவே உங்ககிட்ட இப்ப அதை தான் சொன்னேன். அதை இன்னும் கொஞ்சம் ஆழமா தான் இப்ப சொல்றேன். அந்த இடத்துல இருந்துதான் நான் தமிழ் மொழியை பாக்குறேன். ஏன்னா தமிழ் எனக்கு தனிப்பட்ட முறையில தமிழ் மீது விருப்பம் வந்ததோ அல்லது தமிழை படிக்கிறதுக்கோ அல்லது தமிழை சொல்லிக் கொடுக்கணுங்கிற விருப்பம் வந்ததுக்கோ அடிப்படை காரணம் இதுதான். எனக்கு ஒரு பொறுப்பு இருக்கிறதா நான் உணர்றேன். என் கையில இப்ப அந்த மொழி வந்து கிடைச்சிருக்கு. இதை என்னோட காலகட்டத்துல என்னால முடிஞ்ச வரைக்கும் சரியான உச்சரிப்போடையும் இலக்கணத்தோடையும் ஆஹ் நடைமுறை புழக்கத்தோடையும் என்னோட அடுத்த தலைமுறைக்கு நான் கொடுத்துட்டு போகணும். இந்த பொறுப்புல இருந்து நான் இதை அணுகுனேன்னா நான் இதுல வந்து வேற்று மொழியை கலக்கக்கூடாது, எழுத்துல பிழை பண்ணக்கூடாது, வாக்கிய அமைப்புல சொதப்பல் பண்ணக்கூடாது. இதை எவ்வளவு பொறுப்பாவும் நேர்த்தியாவும் இந்த மொழியை நான் அணுகணும். இது இறை வேறு தமிழ் வேறு இல்லை, இறையே தமிழ் தமிழே இறைன்னுலாம் ஒரு உரையில ஆசான் சொல்லியிருக்காங்க. அப்ப தமிழை நாம பேசுறோம்னா இறைவா இறையதான் நம்ம இறையோடு தான் பேசுறோம். அப்ப அது அது எவ்வளவு நேர்த்தியா பேசணும், அதுல ஏன் நம்ம வந்து என்ன சொல்லுவாங்க கவனமின்றி ஒரு உம் பொறுப்பு இல்லாம நடந்துக்க கூடாது அப்படிங்கிறதுக்கெல்லாம் இது இந்த வார்த்தை எனக்கு ரொம்ப அஹ் தைத்ததா இருந்தது. அதுல இருந்துதான் நான் வந்து தமிழ் இன்னும் இப்போ எனக்கு மரபு கல்வி மாணவர்களுக்கு நீ குறுந்தொகை எடுத்துரு அப்படின்னு ஆசான் சொன்னாங்கன்னா முதல்ல பெரிய தயக்கம் இருக்கும் நமக்கு. அது வாசிச்சா புரியவே புரியாதே, ஏன்னா நான் தமிழ் படிச்ச ஆள் இல்ல. இப்பதான் இப்பதான் அதை வாசிக்கவே கத்துட்டு இருக்கிறேன். ஆனா அது ப படித்தால், விருப்பத்தோடு படித்தால் அது எங்கேயோ ஒரு இடத்துல புரியுது. நம்மள வேற வேற இடத்துக்கு அது கூட்டிட்டு போகுது, அதுவே கூட்டிட்டு போகுது, அது நம்மளோட உரையாடுது. நாம இன்னும் விருப்பமா அது கிட்டக்க ஒரு ரெண்டு அடி முன்னாடி வந்தா அது நம்மளோட உறவாடவே செய்யுது. அப்போ இது நமக்கு அரு மிகப்பெரிய அருள் தான் இதெல்லாம். இன்னும் ஒரு படியாவது எடுத்து வச்சுட்டோமான்னு கேட்டா தெரியாது. இப்பயும் ஆசானை தான் கூப்பிட்டு இந்த வார்த்தைக்கு பொருள் சொல்லுங்க, இந்த வார்த்தைக்கு பொருள் சொல்லுங்கன்னு அவங்க கிட்ட கேட்டு நான் கத்துக்கிட்டு தான் மாணவர்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறேன். இப்போ இப்ப அறிவிச்சிருக்கிற பாடத்திட்டத்திலயும் அதுதான் நடக்க போகுது. ஆசான்கிட்ட கலந்துக்கிட்டு அவங்க சொல்லி கொடுக்கறத தான் நான் இங்க சொல்லி கொடுக்க போறேனே ஒழிய அஹ் எனக்கும் இன்னும் கற்றல் தொடர்ந்து நடந்துட்டு இருக்குங்கிறதுக்காக சொல்றேன்.
சிறப்புங்க.
இந்த தமிழ், இப்படியான தமிழ் நான் ஏன் இன்னும் கத்துக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னா ஆசான் கிட்ட இருந்து இது இதை உள்ளபடி கற்றுக்கொள்வதற்கு, நான் கற்றுக்கொண்டதை அப்படியே தேவையில இருக்கிற என்னுடைய அடுத்த தலைமுறைக்கு கடத்துவதற்கு எனக்கு ஒரு பொறுப்பும் இருக்கு, கடமையும் இருக்கு அப்படின்னு நான் நம்புறேன்.
பாடம் நடத்துறியா, தமிழ் பாடம் நடத்தலாமான்னு ஆசான் கேட்டப்பையும் இந்த இடத்துல இருந்துதான் இதுக்கு நான் வந்து விருப்பம் தெரிவிச்சேன். இது ஒரு கருத்து. ரெண்டாவதா நான் தமிழ் கத்துக்கிறதுக்கான விருப்பம் என்னுடைய என் குழந்தைகளுக்கோ, தனிப்பட்ட முறையில என் குழந்தைகளுக்கோ அல்லது என் மரபு கல்வி கல்வி குழந்தைகளுக்கோ, அவர்களை வயதை ஒத்த மற்றவங்களுக்கோ ஏன் நிறைய வேணும், ஆஹ் அடிப்படையில இருந்து ஏன் வேணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்னா, ரொம்ப குறிப்பா இது சுயநலம்னு கூட சொல்லிக்கலாம், ஆசானுடைய ஆஹ் நூல்களை, அவர் வெளிப்படுத்துற நம்மளுடைய மரபு கொள்கைகளை, கருத்துக்களை ஆஹ் படிச்சு புரிஞ்சு நடைமுறைப்படுத்த போறவங்க நிச்சயமா அடுத்த தலைமுறையினர் தான். இது ஆசான் பல உரைகள்ல சொல்லியிருக்காங்க. நான் எழுதுறதோ, நான் செயல்படுறதோ, நான் வினைப்படுறதோ எதுவும் இப்ப இருக்கிறவங்களுக்காக இல்ல, இதெல்லாம் அடுத்தாப்புல வர்றவங்க தான் கையெடுக்க போறாங்க, இதெல்லாம் அவங்களுக்கானதுதான் அப்படின்னு பல முறை சொல்லியிருக்காங்க. அப்படி அவங்க இத படிக்கணும், அவங்களுக்காக தான் இதெல்லாம் இவ்வளவு வடிவியல் கொள்கையாகட்டும், முப்பொருள் கொள்கையாகட்டும், ஆசான் வெளிப்படுத்துற அண்டவியல் கொள்கையாகட்டும், எல்லா கொள்கைகளுமே அடுத்த தலைமுறையினர் இத படிக்கணும், புரிஞ்சுக்கணும், இதை அவங்களுடைய பல்வேறு நடைமுறை வாழ்க்கையில நடைமுறைப்படுத்தி பார்க்கணும். அப்படின்னா இதை எல் எல்லா நேரமும் யாரோ ஒரு ஆசிரியர் உட்கார்ந்து சொல்லி கொடுத்துட்டே இருக்க முடியாது. அவங்க அவங்களே தனி பொறுப்பிலிருந்து புத்தகத்தை எடுத்து வாசிச்சு பழகி புரிஞ்சுக்கணும். அதுக்கு அவங்களுக்கு தமிழை நேர்த்தியா கத்துக் கொடுக்கணும், நமக்கு தெரிஞ்ச அளவுக்கு நேர்த்தியா கத்துக் கொடுக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய இரண்டாவது பார்வை இதுல. மூணாவதா வந்து அஹ் அண்மையில எனக்கும் என்னோட உம் தோழியோட மகனுக்கும் ஒரு உரையாடல் நடந்தது. அவன் ஒரு ச ஆங்கில வழியில படிச்சுட்டு இருந்துட்டு அப்புறம் ஒரு ஒரு கட்டத்துக்கு மேல தமிழ் வழிக்கு மாறி தமிழ் எழுத்துக்களே ஒரு பத்தாவது படிக்கும்போதுதான் அறிமுகமாகி தமிழ் கத்துக்க ஆரம்பிச்சான். இப்ப தனியா ஒரு கவிதை தொகுப்பு எழுதுற அளவுக்கு தமிழ்ல வந்து தேர்ச்சி அடைஞ்சிருக்கான். நல்ல விருப்பத்தோட தமிழ் கத்துக்கிட்டு இருந்த பையன். அவன் என்கிட்ட சந்திச்சு பேசுனது, எனக்கு கல்லூரி முதலாண்டு இப்ப முடிக்கிறான், இந்த வருடத்தோட எனக்கு தமிழ் பாடம் முடிஞ்சிருச்சுத்த, எனக்கு அடுத்த வருஷத்துல இருந்து தமிழ் கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க, இப்ப நான் தொடர்ந்து தமிழ் படிக்கணும்னா என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டான். இது இது சாதாரணமா கடந்து போற கேள்வி இல்லை. எல்லாருமே இது நாள் வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒரு பதினெட்டு வயது வரைக்கும் தமிழ் கத்துருக்கோம், நாங்க தமிழ் படிச்சுட்டோம் அப்படின்னு சொல்றோம்னா என்ன படிச்சிருக்கோம்னு கேட்டா பள்ளி கல்வியிலையும் கல்லூரி கல்வியிலையும் எதை சொல்லி கொடுத்தாங்களோ அதை அது வரைக்கும் மட்டும்தான் தமிழ்னு படிச்சிருக்கோம். ஒரு இருபது முப்பது வருடங்களுக்கு முன்னாடி வரைக்குமாவது ஒரு விகடன் படிக்கிறது, குமுதம் படிக்கிறதுன்னு ஏதோ ஒரு வகையில தமிழை வாசிக்கிறதுங்கிற பழக்கம் இருந்தது. இப்ப அதுவும் பெரும்பகுதி குறைஞ்சு போச்சு. தமிழ் நூல்கள் வாசிக்கிறதே இல்லை, இதழ்களா கூட வாசிக்கிறது இல்லை, தினசரி நாளிதழ்கள் கூட வாசிக்கிறது இல்லைங்கிற அளவுக்கு கைபேசியோ அல்லது வேறு மாற்று ஊடகங்களோ நம்மளை வந்து ஆக்கிரமிச்சிருச்சு.
அப்போ தமிழை படிக்கிறதுக்கான வாய்ப்பே இல்ல, அதுவே வந்து பள்ளியோடையோ அல்லது கல்லூரியோடையோ முடிஞ்சு போயிடுது அப்படிங்கிற சூழல் தான் இன்னைக்கு பொது சமூகத்துல இருக்கு.
ம். ம்.
அதையும் மாற்றி, இல்ல தமிழை படிக்கணும்னு விரும்புனா இப்படி ஒரு இடம் இருக்கு, இங்க நடைமுறை தமிழையும் படிக்கலாம், இலக்கண தமிழையும் படிக்கலாம், சங்ககால தமிழையும் படிக்கலாம்,
ம்.
எதிர்காலத்துக்கு நம்ம வாழ்க்கைக்கு வழிகாட்ட போற வாழ்வியல் கொள்கைகளை கொண்ட தமிழையும் படிக்கலாம். அதுதான் நான் சொல்றது, நான் ஆசானுடைய நூல்களை சொல்றேன்.
ம்.
அப்படிங்கிற இடத்துல இருந்து யாவர்க்குமாம் அமுத இந்த தமிழ் பாடத்தை நடத்தணும்
ம்.
அப்படின்னு தான் உம் இது என்னோட தனிப்பட்ட விருப்பம். ஆஹ் நீங்க கேட்ட கேள்விக்கு இது பொருத்தமானதா நான் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன்.
ம். ஆ, ஆமாங்கக்கா, மிக பொருத்தமாக இருந்தது. சரிங்கக்கா, இப்ப இந்த வகுப்புல இணைய வேண்டும் என்ற விருப்பத்துல உள்ளவங்க என்ன முறையை பயன்படுத்துவது? இதுல வந்து செயற்கை மு- முறைன்னு தனியா நம்ம எதுவும் வழிகாட்டல் வழங்குறோமா? அதே போல இந்த வகுப்புல இணைவதற்கு ஏதாவது கட்டணங்கள் எதுவும் முடிவு செய்யப்பட்டிருக்குதா? கட்டணம் இருக்குதா என்பது குறித்து கொஞ்சம் விளக்கம் சொல்லுங்கக்கா.
உம் கண்டிப்பாங்கண்ணா. ஆஹ் இதுக்கான சேர்க்கை முறை என்ன, தொடர்பு எண் என்ன, இது குறித்த தகவல்கள், இந்த வகுப்புல இணைவதற்கான வழிமுறைகள் குறித்த தகவல்கள் எல்லாம் இப்போ நம்மளுடைய செவ்வி முடிந்த உடனே ஆஹ் திரையிடப்படக்கூடிய அந்த ஒரு குறிப்பேடு ஒண்ணு திரையிடப்படும். அதுல எல்லா தகவல்களும் இருக்கும். எந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளணும் அப்படிங்கிற தகவல்கள் இருக்கும். அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஆஹ் இந்த வகுப்புக்கு கட்டணம் எதுவும் இல்லை. அதுதான் முக்கியமா நான் சொல்ல கண்டிப்பா பதிவு பண்ண விரும்புற செய்தி. தமிழ் கற்றுக் கொடுப்பதற்கு கட்டணம் எதுவும் கிடையாது. ஆனா கற்றுக்கொள்ள விருப்பமா வர்ற மாணவர்கள் கிட்ட ஆசான் என்ன எதிர்பார்க்கறாங்கன்னா, கற்றலில் ஒரு தொடர்ச்சி இருக்கணும். ஆறு மாத காலம் இந்த கற்றலுக்கான அஹ் தொடர்ச்சி அவங்க கிட்டக்க இருக்கணும். ஒரு நாள் வர்றாங்க, ஒரு நாள் வரல, நினைச்சா வர்றது, விரும்பினா, அதாவது அவங்களுக்கு நேரம் இருந்தா வர்றது அப்படின்னு எல்லாம் இல்லாம இதன் மீது ஒரு ஆழ்ந்த விருப்பத்தோடு தொடர்ச்சியான கற்றல்ல இருக்கணும் ஆஹ் அப்படிங்கிறது மட்டும்தான் ஆசானுடைய விருப்பம். நான் ஏற்கனவே செவ்வில குறிப்பிட்டது மாதிரி ஆஹ் நேரடி வகுப்புகளுக்கு வாய்ப்பு இருக்கும் போதெல்லாம் நேரடி வகுப்புகள்ல அவசியம் கலந்துக்கிறதும் ஒரு முக்கியமான எதிர்பார்ப்பு. வேற எந்த வகையிலையும் கட்டணமாகவோ வேறு பங்களிப்பாகவோ தமிழ் கற்றலுக்கு ஆசான் எதையும் மாணவர்களிடத்திலிருந்து எதிர்பார்க்கல.
அஹ் உங்களுடைய அந்த யாவருக்குமாம் அமுது என்ற அந்த தமிழ் பாடத்தை நானுமே அஹ், ஒரு மாணவரா இருந்து உள்வாங்க காத்துட்டு இருக்கிறேன். மிக்க நன்றி அக்கா.
நல்லதுங்கண்ணா.
யாவருக்குமாம் அமுது பழகு தமிழ் இணைய வகுப்பு தொடக்கம். ஆசிரியர் க. காந்திமதி. semmai ஆசான் பள்ளி முன்னெடுப்பு. ஒவ்வொரு திங்கள்கிழமையும் அந்திப்பொழுது ஏழு மணி முதல் வகுப்பு நிகழும். கட்டணம் ஏதுமில்லை. வயது வரம்பு இல்லை. இணைய விரும்புவோர் ஒன்பது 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 நான்கு சுழி ஆறு இரண்டு ஒன்று மூன்று ஆறு என்ற எண்ணுக்கு பெயர், ஊர் மற்றும் ஆம் இணைகிறேன் என தகவல் அனுப்ப வேண்டும். தமிழ் இணைய வழி வகுப்பு பனிரெண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் தொடங்க உள்ளது. நன்றி.